ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவின் சரிதம், அவருடைய மகிமை. ஒரு முறை பாபா அவர்கள் ஒரு காட்டின் ஓரத்திலே ஒரு பாறையின் மீது அமர்ந்து கொண்டிருந்தார். அந்த வழியாக ஒரு ஆள் வந்து கொண்டிருந்தார். அவரது பெயர் சந்து பாட்டில், மிகப்பெரிய பணக்காரர். அவர் ஒரு குதிரை வைத்திருந்தார். அந்த குதிரையானது பதினைந்து இருபது நாட்களுக்கு முன் காணாமல் போய்விட்டது. அந்த குதிரையை காணமே என்று எங்கெல்லாமே தேடி பார்த்தார், கிடைக்கவில்லை. அதனுடைய சேணத்தை தன் மேல் போட்டுக்கொண்டு இப்படி ஊர் ஊராக அலைந்து கொண்டிருக்கும் நேரத்தில் பாபா உட்கார்ந்திருக்கும் இடம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவர் முகத்தை பார்த்தவுடனே அதில் ஒரு தேஜஸ் இருக்கிறது, ஒரு தெய்வீகம் இருக்கிறது என்று அவர் அருகில் வந்தார். அப்பொழுது பாபா அவரை பார்த்துவிட்டு, ஏன் ஒரு சோகமாக இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், என் குதிரை தொலைஞ்சு போச்சு, எங்கன்னு கிடைக்கல, தேடி தேடி பார்த்தேன்னு சொன்னார். இதை பக்கத்தில் அந்த ஆத்தோரமாக மேய்ஞ்சிட்டு போய் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னார். இவர் ஏதோ ஒரு நம்பிக்கையில் அவர் சொன்னாருன்னு போய் பார்த்தா அங்கே குதிரை மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதை பிடிச்சிட்டு வந்தபோது அவருக்குள்ள ஒரே படபடப்பு, சந்தோஷம், என்ன சொல்கிறதுனே தெரியல. நேராக பாபா கிட்ட வந்தார். ஐயா, என் குதிரை கிடைச்சிடுச்சுன்னு ஒரே சந்தோஷத்தை துள்ளி குதிச்சார். ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள் ஐயா அப்படின்னு. என்ன என்ன கேட்டார். தயவு பண்ணி என் ஊருக்கு நீங்கள் வரணும், என் வீட்டில் சில நாளாவது தங்கணும் அப்படின்னு கெஞ்சி கேட்டார். ஒரு பக்தன் உண்மையாக வேண்டினால் அவன் எண்ணத்தை நிறைவேற்றி வைப்பதுதான் பாபாவின் அருள். உடனே அவர் அங்கு அங்கிருந்து நேராக சாத்துப்பட்டில் வீட்டுக்கு போனார். இவர் மச்சானுக்கு ஷீரடியில் கல்யாணம். அப்போது பாபாவை கூப்பிட்டார், வாங்க நாங்கள்லாம் கல்யாணத்துக்கு போகிறோம், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டார். சரி வரேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அவரும் கிளம்பிட்டார். ஷீரடி கிராமத்தில் போய் நின்று இறங்கி வண்டியிலேருந்து எல்லாம் வில்லு வண்டியிலேருந்து எல்லாம் இறங்கி நிற்கிறாங்க. அந்த கூட்டத்தில் பாபாவும் நிற்கிறார். அப்போது அந்த காண்டோபா கோயிலுடைய பூசாரி மகள் சாபதியின் பேர், இந்த தூரத்திலேருந்து பார்த்த உடனே அவருக்கு ஆனந்தம் தாங்க முடியல. அந்த ஆனந்தத்தில் அப்படியே ஓடி வந்து ஆவோ சாயி ஆவோ சாயின்னார். அந்த சாயிங்கிற பேர் தான் அன்னையிலேருந்து சாய் பாபா, ஷீரடி சாயி, ஓம் சாயி, சத்திய சாயின்னு நிறைய அவர் சாயி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படி முதல் முதல் கூப்பிட்டவர் மகள் சாபதி என்பவர். பாபா எப்பவுமே காலையில் எழுந்திருப்பார், துணி கேட்டுட்டு அதன் அருகில் கொஞ்ச நேரம் உட்காந்து கண்ணை மூடி பிரார்த்தனை செய்வார். பிரார்த்தனை முடிஞ்சதும் அந்த பக்கத்தில் பார்க்கு, லொண்டி பார்க், அங்கே போயிடுவார். மசூதியில் இருக்கிற சாயிக்கு மகள் சாபதி பரமபக்தன். அவருக்கு பாபாவோட அறுபது வருடம் பழக்கம் இருக்கான். அந்த அளவுக்கு பாபாவுக்கு ரொம்ப நெருங்கினவர். பாபா எப்பவுமே அல்லா மாலிக் அல்லா மாலிக்னு சொல்லுவார், சப்கா மாலிக் ஏக் அப்படின்னுவார்.
துணியிலேருந்து கொஞ்சம் விபூதி எடுப்பார். அதை எடுத்து வரவங்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுப்பார். விபூதியை பெற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மன நிம்மதி ஏற்படும், இனம் புரியாத ஒரு சந்தோஷம் உண்டாகும். அந்த விபூதியினால் பல பேருக்கு தீராத வியாதிகள் எல்லாம் தீர்ந்திருக்கு. உடல் வலி, மனவலி பல பேருக்கு தீர்ந்து போயிருக்கு. அந்த விபூதி எல்லாருக்கும் ஒரு கவசம் மாதிரி. அவர் கொடுத்த விபூதி எங்கிருந்தாலும் அந்த காரியத்தை செய்யும். அதுதான் பாபா, அதுதான் கடவுள். நாம் கண்கண்ட கடவுள் பாபா. பாபா ஏதோ ஒரு கொள்கையோட ஐந்து வீடுகளில் மட்டுமே பிச்சை கேட்பார். பிச்சை கேட்டு வாங்கிட்டு வந்த அன்னத்தை தான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாரு, ஆடு மாடுகளுக்கு கொடுப்பாரு, எல்லாருக்கும் சேர்த்து கொடுப்பார். பக்தர்களும் தங்கள் வீட்டில் அது பாபாவுக்கே நைவேத்தியம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு தான் எல்லாருமே சாப்பிடுவாங்க, மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. பக்தர்கள் தட்சணை கேட்பார் அவர். ஏன்? அவர் நினைச்சார்னா சாதாரண ஒரு ஏழையை பணக்காரனாக்க முடியும், கோட்டீஸ்வரனாக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். அப்படி இருந்து அவரையே தட்சணை கேட்கிறாரு. எதுக்காக கேட்டார் அப்படின்னா, அதன் மூலமாக அவர்களுடைய பல கஷ்டங்களை தீர்த்தார். அதுக்காக தான் அவர் தட்சணை கேட்பார். ஆனால் தட்சணை வாங்கினா நான் கையில் வச்சுக்குவார்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்லை. ஒரு பைசா கூட சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அவர் கையில் இருக்காது. அப்படியே தான தர்மம் வழங்கிடுவார். உலகத்தில் எதுவுமே நிரந்தரமல்ல, எதுவுமே நிரந்தரமல்ல. கடைசியில் இந்த உடலும் பிடி சாம்பலாகத்தான் போகிறது என்பதற்காகத்தான் தூணியை வளர்த்தார். கட்டையை போட்டு எரிச்சிக்கிட்டு இருந்தார், சாம்பல் தான் வருது. அதை மாதிரி இந்த கட்டை, இந்த உடலுங்கிற கட்டை ஒரு நாள் எரிஞ்சு சாம்பலாகத்தான் போகுது. நீ நிரந்தரமாக நினைச்சிக்காதன்னு உலகத்துக்கு உணர்த்துக்கிறதுக்காகத்தான் அந்த தூணியை வளர்த்தார். ஒரு சமயம் ஷீரடியில் திடீர்னு கால்ரா நோய் பரவ ஆரம்பிச்சிருச்சு. கால்ரா நோய்க்கு அந்த காலத்தில் மருந்தே கிடையாதுங்க. கண்ட கொத்து கொத்தா செத்துருவாங்க ஜனங்க, மாடு மாடுகள் செத்துரும். அப்படிப்பட்ட நேரத்தில் இவர் என்ன பண்ணார்னா, எல்லார்ட்டையும் பிச்சை எடுத்துகிட்டு வந்து கோதுமையை வச்சு அரைக்க தொடங்கினார். தானே அரைக்கிறார். மற்றவங்க வந்து நாங்கள் அரைக்கிறோம் நாங்கள் அரைக்கிறோங்க, ஆ நீங்களா ஒதுங்குங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேக வேகமாக அரைச்சார். எல்லாம் அரைச்சி முடித்து ஒரு ரெண்டு மூட்டை எடுத்து கட்டி சில பேர் கூப்பிட்டு, இதை எடுத்துகிட்டு போங்க, ஊருக்கு எல்லையில் சுற்றி வர இதை தூக்கிட்டு வாங்க போங்க அப்படின்னார். எதுக்கு இப்படி சொல்கிறாரு, என்ன ஏதுன்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏதோ பாபா சொல்கிறார் செய்வோன்ட்டு எல்லாரும் எடுத்துகிட்டு போய் சுற்றி தூக்கிட்டு வந்துட்டாங்க. மறுநாள் காலையில் பாருங்கள், அந்த ஊரில் கால்ரா நோயே இல்லைங்க. அந்த தெய்வ செயலுக்கு நம்ம வர்ணிக்கவே முடியாது. பார்த்து ரசிக்கத்தான் முடியும், பக்தி கொண்டு அவர் காலில் உழத்த முடியும். ஆரம்பத்தில் பாபா பார்த்த ஒரு சிலர் இப்போ பைத்தியக்கார முஸ்லீமு, ஃபக்கீரு, ஏழை ஃபக்கீர், பிச்சைக்கார ஃபக்கீரு அப்படின்னு கேவலமாகலாம் பேசுகிறாங்க பேசுகிறாங்க பின்னாடி பேசுகிறாங்க, எல்லாம் பேசுனாங்க. ஆனால் போக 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 இவருடைய மகிமையெல்லாம் பார்த்து பேசின அத்தனை பேரும் வாயடிச்சு போய் அவர் காலிலே விழுந்து நமஸ்காரம் பண்ணி, எங்களை மன்னிச்சுங்க பாபா, எங்களை மன்னிச்சு பாபா, காலில் விழுந்து விழுந்தாங்க. அப்பவும் பாபா அவங்களெல்லாம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டார்.